நண்பர்களே, மதர் சாயல் எக்யூப்மெண்ட்ஸ் என்ற நாமக்கல்ல இருந்து சேலம் மெயின் ரோட்டில் இருக்குது இந்த ஃபேக்ட்ரி. இங்கே வந்து அனைத்து வகையான மிஷின்களும் வந்து வச்சுருக்காங்க. உங்களுக்கு தேவையான மிஷின்களை வந்து இங்கே செலக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். அதோட ரேட்டும் வந்து தேவைன்னா நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கலாம்.
வருதுங்களா இல்லை அசம்பிளி பண்ணியே வருதுங்களா உங்ககிட்ட?
முக்காவாசி போல எதுவும் அசம்பிளியே கிடையாது.
பண்ணுறது
நாம முக்காவாசி ஹண்ட்ரட் பர்சன்ட் அசம்பிளியே கிடையாது.
கிடையாது.
எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா பவர் வீடர் பார்த்தீங்களா, பேட்டரி ஸ்பேரு, பவர் வீடர் எல்லாம் அந்த மாதிரி பாக்ஸ் பாக்ஸாக வரும்.
ஆமாம் ஆமாம். ஓகே.
நாம தனித்தனியாக வச்சு இன்ஜினு கியர் பாக்ஸ் நாம தனியாக உட்காந்து ஃபிட் பண்ணணும்.
ஃபிட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அதை ஓட்டி பார்த்து எல்லாத்தையும் ரெடி பண்ணி
நாங்கள் ஓட்டி பார்த்து ரெடி பண்ணி முன்னாடி ஷோரூம் வச்சிருவோம். இங்கே ஷோரூம் இடம் பார்த்தா இங்கே வச்சிருவோம்.
ஓகே
கஸ்டமர் வந்தாங்கன்னா நம்ம பேர் இருந்தால் ஓட்டி காட்டிடுவோம்.
ஓட்டி கட்டிடுவீங்க, கையில் கொடுத்துருங்க.
ஓட்டி பார்த்து கையில் கொடுத்துருவோம்.
இதெல்லாம் வந்து ப்ரெஷ் கட்டருங்க.
இது எல்லாமே பிரஷ் கட் இருக்குண்ணா. அது ஏழாயிரத்துலேருந்து முப்பதாயிரம் வரை பிரஷ் கட்டு டைப் இருக்கு.
ப்ரெஷ் கட்டர் இருக்கு.
இதுலயே பார்த்தீங்கன்னா டூ ஸ்ட்ரோக்கு ஃபோர் ஸ்ட்ரோக்குன்னு டைப் இருக்கு. கரவான் பிராண்ட் இருக்கு, கருடா பிராண்ட் இருக்கு, டூல்ஸ் இருக்கு, டூல்ஸ் கிட்டுன்னு ஒரு இருக்கு, ஷார்ப்புன்னு இருக்கு. இந்த மாதிரி ஏழாயிரம் இருந்து முப்பதாயிரம் வரை பிரஷ் கட்டு இருக்கு.
ப்ரெஷ் கட்டர் இதுவும் வந்து களை எடுக்கிறதுக்கு இதுலேயும் வந்து நிறைய யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இதுல பார்த்தீங்கன்னா நீங்க வந்து பிரஷ் கட்டில் டூ டீத் பிளேடுன்னு சொல்லுவாங்க, த்ரீ டீத் பிளேடு, அடுத்தது eighty teeth blade, sixty teeth blade.
ஓகே.
இந்த பிளேடு பார்த்தீங்கன்னா இங்க எல்லாமே டைப் வரும்.
ஆம்.
நீங்க இதுவும் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம்.
இதையும் வந்து இந்த மிஷினில் வந்து ஃபிட் பண்ணிக்கலாம் நம்ம.
முன்னாடியே நம்ம இந்த இருபத்தெட்டமும் சொல்லுவாங்க பைப்பு, இருபத்தெட்டமும் இருபத்தாறும் ரெண்டு டைப் இருக்கு.
ஓகே ஓகே
ஒவ்வொரு பிராண்டை பொறுத்து சைஸ் மாறும். அதை அந்த பைப்பு கழட்டிட்டு நம்ம இதுல போட்டு நம்ம வந்து ட்ரிம்மராகவும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே. அந்த டிசைன் பண்ணுறதுக்கு இல்லை அந்த பார்க்கிங்லலாம் வந்து செடி கட் பண்ணுறதுக்கும் இது வந்து பண்ண பயன்படுத்திக்கலாம்.
ஆமா, அதுவும் யூஸ் பண்ணிக்கலாம். அதுலயே பாத்தீங்கன்னா செயின் டைப் உங்களுக்கு வரும்,
ஓகே.
செயின் டைப் வரும், அலுமினியம் டேப் அண்ட் கோன் வரும்,
ஓ, இது வந்து இந்த இதுவும் வந்து களை எடுக்கிறதுக்கு இதுவும் வந்து பண்ணிக்கலாம் பிரஷ் கட்டரில்.
அதுவும் போட்டுக்கலாம். இதுவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பஸ் கட்டர்ல
இதுவும் வந்து நம்ம கிட்ட ஒரு வேளை மாத்திரியும், இதில் பிளேடு எதனா பெண்ட் ஆயிருச்சுன்னா அந்த மாற்றிக்கலாம்.
மாத்திக்கலாம் மாத்திக்கலாம்.
ரெண்டாவது நீங்கள் அது
இது பெரிய வேலை இல்லை பிளேடு மாத்துறதுக்கு. இது வந்து செட்டு.
ஓகே
இப்ப இந்த செட்டு போயிடுச்சுன்னா பிளேடு போயிடுச்சுன்னா இந்த இந்த செட்டு பிளேடு கழட்டிட்டு செட்டை உருவிட்டு நம்ம மேலே முடிச்சு திருப்பி நம்ம செட்டா மாத்த போறோம், அவ்வளவுதான்.
அப்படி உருவி எடுத்துக்கலாம். மொத்தமாக செட்டு தான் எல்லாமே. இது இது எல்லாமே இது தனித்தனி ரேட்டில் தான் வரும்.
ஆமா,
இப்போ பிரஷ் கட்டர்னா இந்த பாக்ஸோட சேர்ந்து வர இந்த ஹேண்டில்.
பிரஷ் கட்டர்ல உங்களுக்கு அட்டாச்மெண்ட் என்ன வரும் பார்த்தீங்கன்னா two teeth blade, eighty teeth blade, aluminium tap and go, அப்புறம் பின்னாடி மாட்டுறது அது மட்டும் தான் ஒரு ஃப்ரீன்ற. அதுக்கு மேல அட்டாச்மெண்ட் வேணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி மாறும். அது ஏழாயிரம் ரேஞ்சில் நீங்க எடுத்தா அந்த ஃபுல் அட்டாச்மெண்ட் நான் போட முடியாது.
ஓகே ஓகே
அதோட ப்ரைஸ் தகுந்த மாதிரி அதோட வேலை பார்க்கும்.
okay
ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் அபோவ் இல்லை ஃபோர்டீன் தௌசண்ட் அபோவ் மேலே போட்டால் நீங்க எல்லா அட்டாச்மெண்ட் சில அட்டாச்மெண்ட் போடலாம், சில அட்டாச்மெண்ட் போட முடியாது.
ஓகே ஓகே ஓகேண்ணா
செவன் தௌசண்ட் இருக்கிறப்ப அதோட குவாலிட்டிக்கு அது தகுந்த மாதிரி தான் நம்ம களை எடுக்கிறத எடுக்க முடியும்.
களை எடுக்கிறதுக்கு முடியும்.
சில இதுனா எக்ஸாம்பிள் பார்த்தா கட் பண்றதா கட் பண்றது மட்டும் தான் எல்லா ரேஞ்சில் பண்ண முடியும். இதே டுவெண்ட்டி அபோவ் மேலே போனாலும் நீங்க சொல்றது எல்லாமே நீங்க யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகே
இதுலயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரண்ட் டைப் இருக்கு, பேட்டரி டைப் இருக்கு, பெட்ரோல் டைப் இருக்கு. கரண்ட் டைப் பேட்டரி டைப் அது அந்த அளவுக்கு மூவிங் கிடையாது. என்ன ரீசனா கரண்ட் டைப்னா சார்ஜ் போட்டுட்டே யூஸ் பண்ணணும்.
ஓகே
பேட்டரி டைப் எப்ப சார்ஜ் இறங்கு எப்ப ஏறுதுன்னு சொல்ல முடியாது.
முடியாது.
எக்ஸாம்பிள் டோல்கேட்லாம் போட்டு ஓட்டுறாங்கன்னா பேட்டரி டைப் செட் ஆகுது, பெட்ரோல் தான் ஃபுல்லா.
ஆ
ஆனா பெட்ரோல் டைப் எல்லாமே இருக்கு.
பெட்ரோல் டைப்பில் நம்ம கிட்ட எல்லாமே இருக்குது.
எல்லாமே ரெண்டு ஹேண்டில் வச்சுதான் வரும்.
ஓகே
நாங்க சோப்பு வைக்கிறதுனால அவங்க ஒரு ஒரு ஹேண்டில் மாட்டிருக்கோம். இடம் பத்தாதனால, ஸ்பேஸ் பத்தாதனால ஒரு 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 ஹேண்டில் மாட்டிருக்கோம்.
மாட்டிருக்கு. ஓகேண்ணா. இதுக்கு அந்த எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே ஃபேர் பார்ட்ஸ் முதல் கொண்டு நம்ம வந்து பண்ணி கொடுப்பீங்க.
ஆமா, எல்லாமே இருக்கு.
ஓகேண்ணா. நம்ம அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த அண்ணா, இப்போ இந்த செட்டப்பு நீங்கள் எல்லாம் போய் அங்கே சைட்லேயே பண்ணி கொடுத்துருவீங்க. இப்போ மாடு பண்ண வச்சுருக்காங்க.
பார்த்தீங்கன்னா நாங்களே ஃபிட் பண்ணி கொடுத்துருவோம். நாங்கள் மிஷின் மட்டும் தான் காஸ்ட் ப்ரைஸ் வாங்குவோம்.
ஆ.
இப்போ செட்டு பார்த்தீங்கன்னா ஒருத்தர் பத்து மாடு வச்சிரோம், பாஞ்சு மாடு வச்சிரோம்னா இப்போ கஸ்டமரே எல்லாமே வாங்கி கொடுத்துட்டா நாங்களே போய் கஸ்டமர் பிளேஸ்லாம் போய் மாற்றி கொடுத்துருவோம்.
ம்.
இல்லை எனக்கு என்னென்ன வாங்கணும்னு தெரியாது, நீங்களே வாங்கிட்டு வந்துடும், பேமெண்ட் கொடுக்குறேன்னாலும் நாங்களே வாங்கிட்டு போய் கஸ்டமர் பிளேஸ்லேயே போய் மாட்டிக்கிட்டு வந்துருவோம்.
டைரெக்டாக கரண்ட்டு வந்து இதில் ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி எதுவும் கிடையாது. ஏன்னா ஏர் மூலியமாக தான் வந்து பால் கறக்கும்.
ஆனா கரண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யாருக்கு மட்டும்தான் கரண்ட்.
ஆமாம்,
இதோட முடிஞ்சு போச்சு உங்க கரண்ட் லைன்.
இதோட முடிஞ்சு.
இதுக்கப்புறம் இதோட முடிஞ்சிருச்சு கரண்ட் லைன். இதுக்கப்புறம் மட்டும் வெறும் காத்து மட்டும்தான். அது
இந்த மாதிரி இன்னொரு கேனை வாங்கிட்டு போனால் இந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ம் கேன் மட்டும் தனியா வேணாலும் தனியா கிடைக்கும், ஸ்டாண்டு தனியா வேணா தனியா கிடைக்கும்.
ஆ ஆ
இந்த பல்செட்டுன்னு சொல்லுவாங்க, இது வேணா தனியா கிடைக்கும். உங்களுக்கு தனியா வேணாலும் எது வேணாலும் வாங்கிக்கலாம்.
தனியாக வாங்கிக்கலாம். நீங்கள்
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மாடுக்கு மாத்துற காம்பு மாதிரி வரும் இந்த இடத்துல.
ஓகே, நாலுக்கு நாலு காம்பு இருக்கு.
ஆமா,
இப்போ நாலு காம்பு ஒன்றா ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம். இது எப்படின்னா உங்களுக்கு வந்து ப்ரெஷர் இருக்கு பாத்தீங்களா, ப்ரெஷர் தகுந்த மாதிரி ஃபிட் பண்ணி கொடுத்துருவோம்.
ம்.
அது எவ்வளவு ப்ரெஷர் கொடுக்கும், நாற்பது நாற்பது ப்ரெஷர் ஐம்பது ப்ரெஷர் மாடு தகுந்த மாதிரி. அதுக்கு என்ன பெனிஃபிட்னா இப்போ ஒரு மாடு பீச்சினோம்னா உங்களுக்கு ஒவ்வொரு மாடுக்கு ஒரு half an hour one hour ஆகும். ஆனா இது போட்டோம்னா ஒரே
இப்போ கையில் கறந்து தின்னாலும் பழகுன மாடு நம்ம இந்த மாதிரி மிஷினை ஃபிட் பண்ணால் அது
ஆனா அது ஒரு நாள் ரெண்டு நாள் பண்ணோம்னா அதுக்கப்புறம் தொடர்ந்து அதே பண்ணிடும், ப்ராப்ளம் கிடையாது. இது என்னன்னா ஃபர்ஸ்ட் வந்து நம்ம டாக்டர் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு மாடை கூட்டிட்டு போயிட்டு மடி நோய் இருக்கா இல்லையான்னு செக் பண்ணிட்டு தான் நம்ம மாத்தணும்.
பண்ணு. ஓகே,
எதுக்காக சொன்னா இந்த இதை போட்டோம்னா ஒரு மாடுக்கு உண்டான நோய் அப்படியே அடுத்த மாடுக்கு வரும். கழுவுறது மட்டும்தான், வேற எந்த வேலையும் கிடையாது. எல்லாம் மோட்டர் தான் உங்களுக்கு, மோட்டர் பிரச்சனை கிடையாது.
கிடையாது. ஓகே,
ஒன்லி can கழுவுறது மட்டும்தான் வேலை உங்களுக்கு கஸ்டமருக்கு.
இந்த பைப்பெல்லாம் கழுவணும் அந்த மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது.
அது அதான் அதுக்கெல்லாம் தனித்தனியா நாங்க வந்து இது கொடுத்துருவோம், கழுவுற ப்ரஷ் கொடுத்துருவோம்.
ஆ
அது லென்த் பார்த்து இவ்வளவு பெருசா வரும்.
ஆ
அதாவது கேனு கழுவுறதுக்கு ஒரு ப்ரஷ், அந்த ஓசு கழுவுறதுக்கு ஒரு ப்ரஷ் இருக்கும், ரெண்டு ப்ரஷ் வரும். ரெண்டு ப்ரஷ்ஷும் நாங்க கொடுத்துருவோம்.
கொடுத்துருவீங்க. மற்றபடி பால் மாடு வந்து இவ்வளோதான் கறக்கும். இப்போ நான் ஃபிக்ஸ் பண்ணினா அது பாட்டு கறந்துட்டே தான் நிற்காது.
இப்ப மாடு கறந்துகிட்டே இருக்க பார்க்கணும், மாடு பா பால் வந்துகிட்டே இருக்க நீங்க பார்க்கணும்.
ஆ
நீங்க இந்த ஓசை பார்த்தே தெரியும், அதுதான் ஒயிட் கலர் ஓசு.
ஓகே ஓகே. ஆ
மாடு பால் வருதா இல்லைன்னு இதுல பார்க்கலாம்.
ஓகே,
சப்போஸ் நீங்க வெளியே போயிட்டீங்கன்னா மாடு ஓரளவுக்கு பார்க்கும், அப்புறம் எட்டு வச்சிரும், உதச்சிடும்.
உதச்சிரும் கீழே.
ஆனா அதுக்கு மேல வந்து பிளட் வெளியே வரும், அதனால உதச்சிரும், வலி தாமரை உதச்சிரும்.
ஆ உதச்சிரும்.
நம்ம பார்க்க ஒரு ஆள் பக்கத்துல இருந்தா இதுல பால் வருதா இல்லையா நம்ம இதுல பாத்துக்கலாம்.
பார்த்துக்கலாம். இது வந்து தனியாகவும் இருக்கு. இப்போ இந்த மாதிரி செட்டப் வேணும்னா செட்டப்பு, இல்லைன்னா இந்த மாதிரி தள்ளு போகிறது.
டிராலி டைப்னு சொல்லுவாங்க. அது நம்ம மாடுகிட்டே எடுத்துட்டு போகணும்னா நம்ம இப்படி தூக்கி பிடிச்சி எடுத்துட்டு போகலாம்.
ஆ ஆ எடுத்துட்டு போய் தனியாக இது வச்சுட்டு வச்சுக்கலாம்.
தனியா வேணா நம்ம தனியா வச்சுக்கலாம்,
என்னைக்கும் வந்து இந்த செட்டோட வைக்காம தனியா மோட்டர் தனியா இந்த கேன் தனியா வச்சு யூஸ் பண்றதுதான் வந்து சேஃபு.
யூஸ் பண்றது பண்ணிக்கலாம். அது மாடை பொறுத்து வச்சு கஸ்டமர் வந்து ஒரு அஞ்சு மாடு வச்சிருக்கோம்னா அந்த மாதிரி வாங்குவாங்க, பத்து மாடு அது தகுந்த மாதிரி, முப்பது மாடு அது தகுந்த மாதிரி.
ஆ
கஸ்டமர் சாட்டிஸ்பேக்ஷன் பொறுத்தவரை எப்படி வேணுமோ அவனுக்கு கொடுத்துருவோம். இதே நாங்களே வீட்லயே வந்து எப்படி ஃபிட் பண்ணணும் எப்படி பண்ணணும் எல்லாமே சொல்லி கொடுத்துட்டே வந்துருவோம்.
மாத்தி அதுக்கு
ஆனா மாடுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அதாவது ரெண்டு டைப் இருக்கு. நான் சாப் கட்டுறேன் ஷார்ட் லென்த், அது தீவனம் இருக்கு பாத்தீங்களா, தீவனம் சின்னதாக அதாவது ஒரு எம்எம் கட் பண்றதுக்கு ரெண்டு எம்எம் கட் பண்றது ரெண்டு டைப் இருக்கு.
ஓகே.
ஷார்ட் லென்த் இருக்கு நம்மள்ட்ட இப்ப ஸ்டாக் இல்ல, முடிஞ்சது. இப்ப காலையில டெலிவரி ஆச்சு, ஸ்டாக் இல்ல.
ஆ
இது பார்த்தீங்கன்னா மூணு ஹெச்பி பிளேடு, மூணு ஹெச்பி மோட்டர், நாலு பிளேடு வரும் உங்களுக்கு.
ஓகே. இது வந்து கட் பண்றது வந்து பாத்தீங்கன்னா இப்போ சோளத்துல இருந்து உங்களுக்கு வந்து எல்லாத்தையும் கட் பண்ணி தந்துடும்.
எல்லாத்தையும் கட் பண்ணிக்கலாங்கண்ணா.
ஓகே, இந்த பிளேடு.
இது பார்த்தீங்கன்னா நாலு பிளேடுங்கண்ணா.
ஆ
சாரி நாலு நாலுமே டபுள் சைடு பிளேடு. இது எப்படின்னா சப்போஸ் நம்ம வெட்டிட்டு இருக்கிற இந்த பக்கம் தேஞ்சு போச்சுன்னா இந்த பிளேடு வந்து திருப்பி மாத்திக்கலாம், இந்த பக்கம் தூக்கி திருப்பி மாத்திக்கலாம்.
ஓகே ஓகே
இதே மாதிரி இங்க வந்து அட்ஜஸ்டபிள் இருக்கு பாத்தீங்களா, இந்த டிஸ்டன்ஸை உங்களுக்கு கட் பண்ணி கொடுக்குற டிஸ்டன்ஸ், இந்த கேப்ல டிஸ்டன்ஸ் உங்களுக்கு கட் பண்ணி கொடுக்கறது மினிமம் முக்கால் எம்எம் டு ஒரு ஒரு அரை எம்எம் டு முக்கால் எம்எம் சைஸுக்கு கட் பண்ணி கொடுக்கும்.
ஆமாம். ஓகே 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 ஓகேண்ணா. இப்போ கொஞ்சமாக நீங்கள் சொன்ன மாதிரி அஞ்சு மாடு பத்து மாடு வச்சுருக்கவங்க இந்த மிஷினை யூஸ் பண்ணிக்கலாம்.
ம் நீங்க அஞ்சு மாடு வச்சிருந்தாங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு பார்த்தா உங்களுக்கு ஏழுநூறு டு ஆயிரம் ரூபாய் கட் பண்ணி கொடுக்கும்.
டன்னு
ஆமா, ஏழுநூறு கிலோ இருந்து ஒரு டன் வரைக்கும் கட் பண்ணி கொடுக்கும்.
சைலேஜ் மாதிரி அந்த மாதிரி தீவனம் ரெடி பண்ணுறவங்களும் இதை வச்சு கட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தான் இருக்குது, சோளம் விதைச்சிருக்கேன் அப்படின்னாங்க அவங்களும் வந்து கட் பண்ணிக்கலாம். என்ன இதில் ஆ
இதுல பார்த்தா காஞ்சி தட்டு, பச்சை தட்டை, அப்புறம் மட்டை. மட்டையில பார்த்தா கடைசியில ஹைட் ஹார்ட்னஸா வரும் பார்த்தீங்கன்னா, அது வந்து கட் பண்ணிட்டு மற்றதெல்லாம் போட்டா கட் பண்ணி கொடுத்துரும் உங்களுக்கு.
ஆ கட் பண்ணி கொடுத்துறோம்.
இதுல பார்த்தா உங்க பெல்ட் டைப், இது பெல்ட் டைப் வரும்.
ஆமாம் ஆமாம். இது வந்து ம்
இன்னொரு டைப் ஷார்ட் லென்த் சொன்னது பார்த்தீங்கன்னா மிஷின் உங்களுக்கு வந்து இந்த ஹைட் டிஸ்டன்ஸ்ல வரும்.
ஓகே ஓகே ஓகே.
அந்த டேட்டா போட்டா அப்படியே கட் பண்ணி கொடுத்துரும்.
ஓ, கூட பிடிச்சிக்கலாம், இதில் மாட்டிக்கலாம்.
கூட ஆமா, இது வந்து டிஸ்டன்ஸ் நம்ம தள்ளிக்கலாம். இப்போ ஹைட்டா வேணும் அங்க போய் கொட்டினா தகுந்த மாதிரி பண்ணிக்கலாம். இல்ல கூடையில போடணும்னாலும் நீங்க இதை கீழே பண்ணிட்டு டைட் வச்சுக்கினா கூட இந்த இடத்துல கொட்டிக்கலாம்.
ஆ கூடையில் கொட்டி அப்படியே நம்ம வார திருப்பி எடுத்துன்னு போன அவசியமே இல்லை.
திருப்பி எடுத்துட்டு போய் அப்படியே மாட்டுக்கு வச்சிடலாம்.
ஓ, டேரெக்டாக அந்த இடத்துல கூடையை வச்சு வச்சு நம்ம எடுத்துக்கலாம்.
ம் வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு டேரக்டா இதுலயே கொட்டிக்கும்.
சில ம் ஓகே ஓகே ஓகே.
கொட்டுறப்ப திருப்பி மாட்டுக்கு நம்ம இப்படியே எடுத்துட்டு போய் மாட்டுலயே இதுல வைக்கிறாங்க, கூடையோட மாட்டுக்கு வச்சிடறாங்க.
ஆ வச்சிடுறாங்க.
சில பேர் என்ன பண்ணா அப்படியே கீழே கொட்டிட்டாங்கன்னா மாடு கொஞ்சம் தான் சாப்பிடும், மீதி அப்படியே விட்டுரும்.
ஆ விட்றோம்.
அது போய் இது கொட்டுக்கிட்டாங்கன்னா மாடு எல்லாத்தையும் கம்பல்சரி சாப்பிட்டுரும்.
கம்பல்சரியாக வந்து அது வேஸ்ட் இல்லாமல் பார்த்துக்கலாம்.
ஆமா,
இந்த சாப் கட்டரை பொறுத்த வரைக்கும் வேஸ்ட்டு, நம்ம தீவனத்தை வந்து வேஸ்ட் பண்ணாமல் பார்த்து சிலதெல்லாம் அப்படியே விட்டுரும்.
சாப்பிடாது, அப்படியே விட்டுரும்.
ஆனால் இதில் வந்து எல்லாத்தையும் அரைச்சி பவுட்ரு மாதிரி கொடுக்கறதுனால எல்லாத்தையும் நல்லா சாப்பிடும்.
பவுடர் மாதிரி அரை எம்எம் அந்த மாதிரி கட் பண்ணி கொடுக்கும்.
அதான் அந்த மாதிரி அந்த மாதிரி இருக்கிறதுனால வந்து டேரெக்டாக சாப்பிட்ருது.
சில கஸ்டமர் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களே ப காஞ்சி தட்டு பச்சை மட்டெல்லாம் எடுத்துருந்தோம் நாங்களே ஓட்டி கட் பண்ணி கையிலேயே கொடுத்துருவோம், அப்படியே கொடுத்துருவோம்.
ஆ ஓ, அவங்களுக்கு செக் பண்ணி கொடுக்குறது. ஆ, அவங்க கரெக்டாக எந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக வந்து நம்மளுக்கு வெளியே வருது அப்படின்னு சொல்லி
ம் இங்கேயே டெமோ காட்டுற மாதிரி ஓட்டி காட்டி டெமோ காட்டிடுவோம்.
ஆ ஓகே,
டெமோ அதாவது எனக்கு எப்படி ஓட்டி காட்டுங்க, நான் எல்லாத்தையும் எடுத்துட்டு வரணும்னா அவங்களே கஸ்டமர் எடுத்துட்டு வந்தாங்கன்னா நாங்கள் ஓட்டி ஒன் ஹவர் நாங்களே ஓட்டி காட்டி கையில கொடுத்துருவோம் கொடுத்துருவோம்.
டேரெக்டாக அவங்களுக்கு கொடுத்துடலாம். இது அது வந்து ஒன்றுமே பெருசாக கிடையாது. டேரெக்டாக ஒயர் மாட்டினா ஓட போகுது.
வேலை முடிஞ்சுது.
பிளேடு அந்த மாதிரி எதனா சம்மந்தப்பட்ட தேவைன்னா உங்களுக்கு
பிளேடு உங்களுக்கு வந்து அவ்வளோ சீக்கிரம் போகவே போகாதுண்ணா. பிளேடு போனால் நீங்கள் திருப்பி போட்டுக்கலாம். பிளேடை திருப்பி போட்டதுக்கு அப்புறம் நீங்கள் வந்து மாத்துற மாதிரி வரும்.
ஓகே ஓகே. இல்லை அந்த மாதிரி கொஞ்ச நாள் ஆயிடுச்சு பிளேடு ஏதோ ஒரு விதத்தில் போயிடுச்சு அப்படின்னா போயிடுச்சுன்னா உங்ககிட்ட பேர் பார்ட்ஸும் இருக்கு, ஸ்பேர் எல்லாமே இருக்கு உங்ககிட்ட.
Maximum two years three years ஓடுங்கண்ணா. ஓடுற ஒரு ஆளை பொறுத்து தான். எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா பச்சை தட்டை மட்டும் விட்டாங்கன்னா ஓடும்.
ஆ ஆமாம் ஆமாம்.
அதுலேயே பார்த்தீங்கன்னா நடுவில் கம்பி கிம்பிலாம் வரும், தெரியாம வரும்.
ஆ
அப்படி இருந்தால் பிளேடெல்லாம் நம்ம போகாம பார்த்துக்கணும். மெயின்டெனன்ஸ்னா அதுதான், மற்றபடி எதுவும் கிடையாது உங்களுக்கு.
ஓ, அதுதான் பார்க்கணும். ஏன்னா ஓகே ஓகேண்ணா. மோட்ரு வந்து எத்தனை ஹெச்பிண்ணா இதில் இருக்கு?
மூணு ஹெச்பி மோட்டருங்கண்ணா, சிங்கிள் பேஸ் மூணு ஹெச்பி மோட்டர் பண்ணிக்கலாம்.
மூணு ஹெச்பி மோட்ரு. கால்நடை வச்சிருக்க எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம்.
கால்நடைக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
ஏன்னா இப்போ நிறைய பேர் ஆட்டு பண்ண வச்சு அவங்களும் வந்து இந்த கட் பண்ணி தான் கொடுக்குறாங்க மேக்ஸிமம் பண்ணையிலெல்லாம் பொறுத்த வரைக்கும். அதனால எல்லாத்துக்குமே பர்பஸ் யூஸ் ஆகும். இது ஆல்மோஸ்ட் ரேட்டெல்லாம் என்னென்ன வரும் இதுக்கு?
ஆ ரேட்டு பார்த்தோன்னா நேரில் வாங்க பண்ணிக்கலாம்.
ஆ ஓகேண்ணா.
எவ்வளோ கம்மி பண்ண முடியுமோ டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்கலாம். இல்லை என்னால் வர முடியல, டிரான்ஸ்போர்ட்டில் அனுப்பிடுங்க, இல்லை கொரியர் அனுப்புனா நம்ம பெரும்பாலும் டிரான்ஸ்போர்ட்டில் அனுப்பியிருக்கோம். டிரான்ஸ்போர்ட்டே இங்கே எல்லாம் ஃபிட் பண்ணி அனுப்பியிருக்கிறோம்.
ஓகே
சேஃப்டியாக போயிருக்கு, டிரான்ஸ்போர்ட்டும் அனுப்பியிருக்கிறோம். ஆனால் பிரச்சனை இல்லை. ஏதோ ஒன்றா கால் பண்ணுங்க. அப்படி வர முடியல நேரில் வரனா கூட நேரில் வாங்க. தட்டுக்கு முதல் இங்கே எடுத்துக்கலாம், நாங்கள் ஓட்டி காட்டி உங்களுக்கு கையில் கொடுக்குறோம்.
ஓகே ஓகேண்ணா.
ஏன்னா அன்னைக்கு பிரைஸ் மார்க்கெட்டிங் பிரைஸ் என்ன நம்மளுக்கு தெரியாது. நான் இப்போ ஃபிக்ஸடா இன்னைக்கு சொல்லிட்டு நீங்க அன்னைக்கு சொன்னீங்க அப்படின்னு சொல்லுவாங்க சில பேர். அதனால நீங்க வாங்க, அன்னைக்கு என்ன ரேட்டோ அதை பார்த்து டிஸ்கவுண்ட் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம்.
கறவை மாடுகளுக்கு பால் கறக்கிறதுக்கான எக்யூப்மெண்ட்ஸு எல்லாமே வந்து அண்ணா வச்சிருக்காரு. நம்ம நாமக்கல்ல தான் இது வந்து இருக்கு. இப்போ ரேட்டை யார் சொல்லலை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்பீங்க. டைரெக்டாக வர்றதோ இல்லை டைரெக்டாக கால் பண்ணி பேசிக்குவாங்க இவங்ககிட்ட, அதுதான் கரெக்டாக இருக்கும். ஏன்னா எந்த அளவுக்கு நமக்கு தரமாக கிடைக்குது அப்படின்றத வந்து நம்ம ஃபர்ஸ்ட்டு பார்க்கணும். ஏன்னா ரேட்டு பத்து ரூபா முன்ன பின்ன போகிறதெல்லாம் வேற விஷயம். நம்ம இவர் அண்ணா ஒரு ரேட்டு இன்னைக்கு சொல்லிட்டு நாளைக்கு ரேட்டு ஏறும் இறங்கும், அது வந்து நீங்கள் அதை பிடிச்சிட்டு நம்ம கேட்க முடியாது. அந்த ஒரு காரணத்துக்காக தான் நம்ம வந்து இந்த வீடியோவில் ரேட்டை பற்றி சொல்லலை. நாமக்கல் ரோடு, நாமக்கல் சேலம் பைபாஸில் தான் நம்ம இந்த கடை அமைஞ்சிருக்கு. ரோடு ஓரத்தில் நம்ம கடையோட டீட்டெயிலு, ஃபோன் நம்பரு எல்லாமே கொடுத்துருவோம். உங்களுக்கு தேவைன்ற எக்யூப்மெண்ட்ஸை வந்து டைரெக்டாக வாங்கலாம். கால் பண்ணி பேசிட்டு கூட நேரில் வர்றதுனாலே வாங்க. இல்லை அண்ணா வந்து கொரியர் சர்வீஸ் மூலிமா வந்து கொடுக்குறதா சொல்லியிருக்காரு. ஏன்னா நம்ம சேனல் மூலிமா வராங்க யாருன்னா எதுவும் கேட்குறாங்கன்னா அவங்களுக்கு என்னென்ன கொடுக்கலாம், என்ன ஒரு பெனிஃபிட் அவங்களுக்கு கிடைக்கும்னு.
நான் வாங்க, நம்ம எவ்வளோ டிஸ்கவுண்ட் பண்ண முடியுமோ டிஸ்கவுண்ட் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஓகேண்ணா. பாருங்க, வந்து தமிழ்நாடு ஃபுல்லாகவே வந்து கொரியர் சர்வீஸ்லையும் போட்டு கொடுக்குறதா வந்து சொல்கிறாங்க. அதுவும் இந்த பவர் வீடர், பவர் ட்ரில்லர்னா டேரெக்டாக வந்து அசம்பிளி பண்ணி அங்கேயும் ஓட்டி காமிக்கிறதா சொல்கிறாங்க. வர முடியாத பட்சத்தில் இங்கே நம்மக்கிட்ட இடம் இருக்குது, அங்கேயும் ஓட்டிட்டு உங்களுக்கு வீடியோவும் அனுப்புவாங்க. தேவைன்ற நண்பர்கள் வந்து வாட்ஸ்அப் நம்பர் நான் கொடுக்குறேன். நண்பர்கள் எந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.